அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பர்சனல் இடையூறுகள் அப்புறம் தவிர்க்க முடியாத ஒரு சில ப்ராப்ளம்ஸ்னால ஒரு சின்ன கேப் இல்லைன்னா ஒரு பெரிய கேப்பை விட வேண்டியதாக போய்விட்டது. அதற்கு மன்னிச்சுக்கோங்க. ஸோ இனி வீடியோஸ் ரெகுலராக வரும் அப்படிங்கிற அப்டேட்டும், அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறுத்தி வச்சிருந்த வரலாற்று பயணங்கள் மறுபடியும் தொடரப்போகுது. வருகின்ற 25ஆம் தேதி நம்ம செஞ்சியில் வரலாற்று பயணம் செய்ய போகிறோம். திருவதிக்குன்னம் சிவன் கோயில், மண்டகப்பட்டு குடவரை, பனமலையில் உள்ள சிவன் கோவில், திருநாதர் குன்று சமணர் படுக்கை, அன்னமங்கலம், நெகனூர் அடுக்கன்கல், இந்த இடங்களுக்கெல்லாம் நம்ம போக போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, காலை உணவு மதிய உணவும் சேர்த்து தான் இந்த பயணத்தில் நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறோம். என் கூட சேர்ந்து இந்த வரலாற்று இடங்களுக்கு பயணிக்கணும்னு நினைக்கிறவங்க 6383812090 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வருகின்ற 25ஆம் தேதி இந்த வரலாற்று பயணம். அடுத்த வரலாற்று பயணம் எப்போ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி ஜூன் மாதம், அதாவது சரியா சொல்லணும்னா சனிக்கிழமை ஊட்டி நாம போக போகிறோம். சனிக்கிழமை ஒரு ட்ரக்கிங் நம்ம போக போகிறோம். அது தமிழ்நாடு ட்ரக் அவங்க அரேஞ்ச் பண்ணி நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ முதல் நாள் ட்ரக், ஒரு மலை பாதையில் ஒரு நீண்ட தூரம், கிட்டத்தட்ட அப் அண்ட் டவுன் 6 கிலோமீட்டர். என்னால் மலையெல்லாம் ஏற முடியும் அப்படிங்கிறவங்களுக்கான ட்ரிப்பு தான் இது. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி போயிருக்கோம், அது கொஞ்சம் கடினமான ஒரு பாதைகள் தான். இதுலேயும் பார்த்திங்கன்னா காலை உணவு மதிய உணவு ரெண்டும் அடங்கும். அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர்லேருந்து பஸ் அரேஞ்ச் பண்ணிடுவோம். இங்கேருந்து நேராக ஃபஸ்ட்டு ட்ரெக்கிங் பாயிண்ட் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நடந்து போய் அந்த 6 கிலோமீட்டரும் அங்கே இருக்கிற பாறை ஓவியங்களை எல்லாம் பார்த்துட்டு திரும்ப வந்துடுவோம். எனக்கு டே 1ஓட நான் முடிச்சுக்கிறேன், நான் அப்படியே கிளம்புறேன் அப்படின்னு சொன்னாலும் டே 1ஓட உங்கள் ட்ரிப் முடியும். இல்லை இவ்வளோ தூரம் வந்துட்டோம் ஊட்டியும் பார்த்துட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா டே 2, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஊட்டியில் இருக்கிற ஒரு சில ஸ்பாட்ஸ் நம்ம பார்த்துட்டு அப்படியே நம்ம கீழே இறங்குவோம். ஊட்டி ட்ரிப்புக்கு வரணும்னு நினைக்கிறவங்க 6383812090 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். இந்த பயணம் வருகின்ற 14 ஜூன் மாதம் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் மூன்றாவது பயணம் முக்கியமாக பெங்களூரில் யாராவது இருக்கீங்கன்னா உங்களுக்கான பயணமாக தான் இது இருக்க போகுது. ஏன்னா பெங்களூரில் இருந்து நம்ம தலக்காடில் இருக்கிற சோழர் காலத்து கட்டின கோவிலுக்கு நம்ம போய் அங்கே இருக்கிற வரலாற்றையெல்லாம் தெரிந்து கொள்ள போகிறோம். அதுக்கப்புறம் இது நாள் 1 சனிக்கிழமை போக போகிறோம். இரண்டாவது நாள் ராஜேந்திர சோழருடைய சிற்ப காட்சி இருக்கின்ற கோலாரம்மன் கோவிலுக்கு நம்ம போக போகிறோம். இது மூன்றாவது பயணம் வரலாற்று பயணம் தான். ஆனால் இருந்தாலும் இது எக்ஸ்ப்ளோரிங் ட்ரிப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது இதுக்கு என்னென்னா ஒரு ஃபிக்ஸ்டு காஸ்ட் இருக்காது. யார் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்கெல்லாம் வரலாம். நம்ம ஓன் வெஹிக்கிளோ இல்லை ஏதாவது ஒரு வாடகைக்கு ஒரு வெஹிக்கிள் எடுத்து நம்ம போவோம், சாப்பிடுவோம். இதில் எவ்வளோ டோட்டலாக பில்லு வருதோ, எத்தனை பேர் போயிருக்கோமோ அத்தனையால் டிவைட் பண்ணி அவங்க அவங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இது வந்து எக்ஸ்ப்ளோரிங் ட்ரிப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது மூன்றாவது வந்து எக்ஸ்ப்ளோரிங் ட்ரிப், சரிங்களா? ஸோ பெங்களூர் சார்ந்து யாராவது இருக்கீங்க, நான் வரேன் அன்னைக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். இந்த பெங்களூர் ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் டேட் எதுவுமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. ஏன்னா ஒரு 8 பேர் சேர்ந்தோம்னா அதுக்கப்புறம் நம்ம கூடி பேசி இந்த நாள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டை டிசைட் பண்ணிவிட்டு நம்மளுடைய பயணத்தை தொடங்கலாம். அடுத்தது நான்காவது வரலாற்று பயணம். இது வந்து ஒரு கொஞ்சம் பெரிய பயணம். முத முறையாக நம்ம அந்த சவுத் இந்தியா விட்டு மேல் நோக்கி போக போகிறோம். ராஜஸ்தான் போக போகிறோம் செப்டம்பர் அன்னைக்கு. ஜெய்ப்பூர் ட்ரிப்பு செப்டம்பர் 12, 13, 14, 15 இந்த 4 நாட்கள் நம்ம வந்து ஜெய்ப்பூர் ட்ரிப் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதற்கும் யாராவது வரணும்னு நினச்சிங்கன்னா அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து அஜந்தா அண்ட் எல்லோரா, இது வந்து ஒரு சிக்னேச்சர் மாதிரி ஆயிடுச்சு நம்ம சண்டே டிஸ்டர்பன்ஸ்க்கு. வருஷம் வருஷம் நம்ம வந்து அஜந்தா அண்ட் எல்லோரா பண்ணுறது. பட் டேட் இன்னும் டிசைட் பண்ணல. இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இனி நம்மளுடைய கதைகளுக்குள்ளே போவோம். நம்மளுடைய வரலாற்று சார்ந்த காணொலிகளுக்குள்ளும் நாம் செல்வோம். வணக்கம், நான் வரேன் பேசுகிறேன். இது சண்டே டிஸ்டர்பன்ஸ் வலையொலியில் வருகின்ற காணொளி. Aayirathil Oruvan 2.0 அத்தியாயம் 23. இடம் பாண்டிய தேசத்தின் தலைநகரம். அரண்மனை காவலாளி ஒருவன் ஒரு செய்தியை எடுத்துக்கொண்டு வந்தான். அரசருக்கு வணக்கம். கூறுங்கள். செய்தி வந்திருக்கிறது. கொங்கு மண்டலத்தில் இருந்தா? ஆம், நற்செய்திதானே, வெற்றி செய்தி வந்திருக்கிறது அரசே. <laughs> வீரபாண்டியனுடைய வீரத்திற்கு இங்கு இணையாக யாருமே கிடையாது. என்ன போட்டிருக்கிறது? அரசே, அரசாங்க சாசனங்களை எல்லாம் சிறிது மாற்றம் செய்திருக்கிறாராம். சரி, அதை ஒப்புதல் ஓலையோடு அனுப்பியிருக்கிறார். அதற்கு மறு ஓலை தருமாறு தங்களுடைய ஒப்புதலை கேட்டிருக்கிறார். சரி, வேறு ஏதேனும்? ஆம், வேறு ஏதேனும் புதிதாக இல்லை. அடுத்த கணம் பாண்டிய தேசத்தின் அரசனுக்கு பின்னால் இருந்து ஒரு குரலின் ஓசை வந்தது. யார் அரசன் என்று தெரியவில்லை. அடுத்த கணம் ஜடாவர்ம சுந்தரபாண்டியன் திரும்பி பார்க்க மின்சம், வாருங்கள். வெகு நாட்களாக உங்களை காணவே இல்லையே. வடக்கே வரை சென்றிருந்தேன் அப்பா. இப்போதுதான் தென்னகம் நோக்கி வந்தேன். உன்னை காண அதிகாலையிலேயே வந்துவிட்டேன். ஒரு சில விடயங்களை எல்லாம் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் வந்தேன். காவலாளியை போகச் சொல்லப்பா. நீ செல்லலாம், உத்தரவரசே என்று கூறிவிட்டு அந்த காவலாளி மிசமனை பார்க்க, என்ன? ஒன்றுமில்லை, வருகிறேன். ஜடாவர்ம சுந்தர பாண்டியா, எப்படி இருக்கிறாய் அப்பா? நலம்தான். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? ஏதோ இருக்கிறேன். வயதான காலத்தில் அரண்மனையிலேயே இருக்க வேண்டியதுதானே. உங்களுக்கு அனைத்து வசதிகளும் இங்கே இருக்கிறது அல்லவா? எனது தந்தையின் தம்பி நீங்கள். உங்களை போய் நான் இப்படி கடினப்பட விடுவது சரிதானா? மக்கள் என்ன பேசுவார்கள்? மக்கள் என்னை பற்றி பேசுவது இருக்கட்டும், உன்னை பற்றி என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியுமா உமக்கு? என்ன கூறுகிறீர்கள்? ஜடாவர்ம வீரபாண்டியன் இரண்டாவது வெற்றியை பதிவு செய்து விட்டானாம். ஆம், முன்பு சோழ தேசத்திற்கு இடையே நடந்த போரில் மாபெரும் வெற்றியை தேடிக் கொடுத்திருக்கிறான் பாண்டியர்களுக்கு. அதையும் கடந்து இப்போது கொங்கு மண்டலம் சென்று வணிகத்தையும் கைப்பற்றி விட்டான். எனக்கு இந்த செய்தியெல்லாம் கேட்டு புல்லரித்து போய்விட்டது. இப்பவே அவன் இருந்தால் கட்டி தழுவிக்கொள்வேன். ஏன் நதிக்கரை ஓரமாக சென்று சந்தனம் பூசிக்கொண்டு அவனை வரவேற்க வேண்டியதுதானே. என்ன இவ்வளவு கோபமாக பேசுகிறீர்கள்? ஆம், கோபமாகத்தான் பேசுவேன். உனது தந்தை அரசனாக இருக்கும் பொழுது இதே மாதிரிதான் நானும் உனது தந்தைக்கு பக்கபலமாக இருந்தேன். மிசவன் தாதியே, இதெல்லாம் நீங்கள் சொல்லித்தான் எங்களுக்கு தெரிய வேண்டுமா என்ன? சிறு வயதில் நாங்களும் பார்த்திருக்கிறோமே. ஆனால் நினைவில் நீ மட்டும்தான் வைத்திருக்கிறாய். அந்த ஜடாவர்ம வீரபாண்டியன் வைக்கவில்லை. என்ன கூறுகிறீர்கள்? அவன் இப்போது நமக்கு எத்தனை வெற்றிகளை கொண்டு வந்து சேர்த்துக் கொண்டிருக்கிறான் என்று தெரியுமா? என்ன நீங்கள் வந்ததும் வராததுமாக அவனை பற்றி தவறாக பேசுகிறீர்கள்? ஓலையில் வந்த செய்தி என்ன? சட்டத்திட்டங்களை ஒப்புதல் கேட்டு அனுப்பியிருக்கிறான். ஒப்புதல் கேட்டு அனுப்பவில்லை, உனக்கு தகவல் கொடுக்கிறான். சட்ட திட்டங்களை அறிவித்து விட்டு அதன் பின்னர் ஒப்புதல் எதற்காம்? ஒப்புதல். ஒருவேளை அங்கு சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கலாம். விரைவாக முடிவெடுக்க வேண்டும் என்று ஒரு காலநிலை இருந்திருக்கலாம். ஆகையால் தான் வீரபாண்டியன் அப்படி செய்திருப்பான். அண்ணனுக்கேற்ற தம்பிதான், தம்பிக்கேற்ற அண்ணன் தான். என்ன இப்படி பேசுகிறீர்கள்? ஆம், எது என்னவாக இருந்தாலும் அரசனுடைய ஒப்புதல் இல்லாமல் ஒருவன் சாசனத்தை எப்படி அனைவர் முன்னே படித்து கூறினானாம்? என்ன கூற வருகிறீர்கள்? அனைத்து விடயங்களும் கேட்டறிந்து விட்டுதான் வருகிறேன்.
அரசருடைய ஒப்புதலுக்குத்தான் அவன் ஓலை அனுப்பிவிட்டானே. போதும் ஜடாவர்ம சுந்தரபாண்டியா, அரசனை போல் பேசு, தம்பிக்கு அண்ணன் போல் பேசாதே. சுந்தரபாண்டியா, அரசனுடைய ஆலோசனை இல்லாமல் அல்லது ஆலோசகர்களுடைய அறிவுறுத்தல், அதாவது என்னுடைய அறிவுரை இல்லாமல் வீரபாண்டியன் ஒரு முடிவை எடுக்கிறான் என்றால் யார் கொடுத்த சுதந்திரம்? அவனுக்கும் உரிமை இருக்கிறதல்லவா? அவனும் பாண்டிய தேசத்தின் இளவல் தானே. இளவலாம் இளவன், பெரும் இளவாக வந்திருக்கிறான் அவன். தாதையே, போதும், நிறுத்துங்கள். தம்பியை பற்றி இனி எதுவும் பேச வேண்டாம். சுந்தரபாண்டியா, உனது தம்பியை பற்றி ஏதேனும் பேசினால் எனது வாயை அடைத்துவிடு. ஆனால் ஊர் வாயை அடைக்க முடியுமா? ஊரில் என்ன பேசுகிறார்கள்? உனது தம்பி அரசனாகுவதற்கு ஆயுத்தமாய்க் கொண்டிருக்கிறான் என்று பேசுகிறார்கள். அரியணை மீதெல்லாம் அவனுக்கு ஆசையே இல்லை. அதை நீ கூறுகிறாய், அவன் வாய் திறந்து கூறினானா? வேண்டுமென்றால் அவனையே நான் இதை சொல்லச் சொல்வேன். நீதான் சொல்லச் செய்வாய், அவனாக வந்து சொல்வானா? தாதையே, நீங்கள் வீரபாண்டியனை தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். வீரபாண்டியன் மட்டுமல்ல, பாண்டிய குலத்திலேயே அண்ணனும் தம்பியும் பிறந்து விட்டால் பிறகு நம்பக்கூடாது. என்ன வேண்டுமேனாலும் செய்வார்கள் ஆட்சியை கைப்பற்ற. பாண்டியர்கள் என்ன பாண்டியர்கள், சோழர்களில் ராஜாதித்யனுடைய மரணத்திற்கு பழி தீர்த்தது அண்ணன் தம்பி தகராறு தான். தெரியுமல்லவா உமக்கு? எனக்கு தெரியும். ஆனால் ஜடாவர்ம வீரபாண்டியன் அப்படியெல்லாம் செய்ய மாட்டான். என்னையே எதிர்த்து பேச முடிவு செய்து விட்டாய். ஐயோ, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. போதும் அப்பா, விடு, நான் செல்கிறேன். தாதையே, ஏன் இப்படியெல்லாம்? நான் வருத்தப்படுவது உனக்கு வேதனையாக இருக்கிறதா? இல்லை நடிக்கிறாயா? வேதனையாகத்தான் இருக்கிறது. அப்படி என்றால் அவனை அங்கிருந்து இங்கு வரச் சொல். ஆம், சரி, ஒரு மாதம் போகட்டும். இல்லை, இப்போது இந்த சாசனம் போய் சேரும் பொழுது அவனை இங்கு வரச் சொல். தாதையே, அவ்வாறு செய்தால் அரசருக்கு வீரபாண்டியன் தனிச்சு முடிவெடுத்தது பிடிக்கவில்லை. ஆகையால் தான் சாசனங்களுக்கு ஒப்புதல் தந்துவிட்டு வீரபாண்டியனை அரசர் அழைத்திருக்கிறார் என்று மக்கள் பேசுவார்கள். பேச வேண்டும். மக்கள் மட்டுமல்ல, வீரர்களும் பேச வேண்டும். அப்படி பேசினால்தான் அடுத்த அரசன் வீரபாண்டியன் தான் என்ற ஒரு எண்ணம் வீரபாண்டியனை விட்டு போகும். அவனுக்கு அப்படி ஒரு எண்ணமே இல்லை. அப்படி என்றால் மக்கள் மனதில் இருக்கும் எண்ணத்தை யார் போக்குவது? சுந்தரபாண்டியா, மக்களுக்கு போர்க்களத்தில் நின்று சண்டையிடுபவனைத்தான் பிடிக்கும். போரில் வெற்றியை சேர்த்துக் கொண்டே வருகிறான் பார், அவனுக்குத்தான் முழு ஆதரவையும் கொடுப்பார்கள். தாதையே, நான் காணாத போர்க்களமா? வீரபாண்டியனுக்கு முன்பே சோழர்களை வீழ்த்தியது நான் தான்.
அதெல்லாம் வரலாறப்பா. வரலாறையெல்லாம் இப்போது யார் படிக்கிறார்கள்? தற்போது என்ன நடக்கிறது, யார் என்ன செய்கிறார்கள் என்பதுதான் மக்களுடைய மனதில் இருக்கும். பார்த்து கவனமாக இரு. நான் கூறும் விடயத்தை செயல்படுத்து. ஆனால் நீங்கள் மறுமுறை சிந்திக்கலாம். சிந்தித்தே செயல்பட்டேன். அவனை இங்கு வரச் சொல். சரி, சொல்கிறேன். அடுத்த கணம் ஜடாவர்ம சுந்தரபாண்டியனும் அவ்வாறு மறுவோலையை எழுதி அனுப்பினான். அதே மற்றொரு முனையில் இலங்கை, தற்போதைய இலங்கையை, அதாவது இலங்கையின் வடக்கு பகுதியை சாவகத்திலிருந்து வந்த சாவக தேசத்தின் அரசனான சந்திரபானு கைப்பற்றியிருந்தார். சாவகத்திலிருந்து பெரும்படையை எடுத்துக்கொண்டு வந்து இலங்கையின் வடக்கு பகுதியை கைப்பற்றியது மிகப்பெரிய ஒரு விடயமாக அங்கு பேசும் பொருளானது. இலங்கை அரசனோ கோபத்தின் உச்சக்கட்டத்திலேயே இருந்தார். இதுவரை தமிழர்கள் தான் 4-5 முறை கடாரத்திற்கு படை நடத்தி சென்றிருந்தார்கள். ஆனால் அப்பகுதியில் இருந்து ஒருவன் பெரும்படையை செலுத்தி வந்து இலங்கையை கைப்பற்றுவான் என்று யாரும் எண்ணிக்கூட பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் சந்திரபானு அப்படிப்பட்ட ஒரு விடயத்தை செய்திருந்தான். அவனுடைய வெற்றியின் கொண்டாட்டத்தை தொடர்ந்து வணிகர்களும் புத்த பிட்சுக்களும் வந்திருந்தார்கள் அந்த இடத்திற்கு. அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் வடக்கு பகுதியை கைப்பற்றி விட்டீர்கள் அரசே, உங்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. புத்த பிட்சுக்களே, எப்படி இருக்கிறீர்கள்? நாங்கள் எல்லாம் இலங்கையில் இருக்கும் புத்த பிட்சுக்கள். நீங்கள் இங்கு வருகை தந்தது எங்களுக்கு வேதனை அளிக்கிறதோ? அவ்வாறு. அடுத்தது இலங்கை அரசனுக்குத்தான் செய்தியை அனுப்பப் போகிறேன். புத்தருடைய பல் கண்டிப்பாக சாவக தேசத்திற்கு செல்லும். அது எங்களுடையது. முழுக்க முழுக்க புத்த மதம் எங்கு பரவி இருக்கிறதோ அங்கே புத்தரின் பல் இருப்பது நல்லது. இங்கு கசகசவென்று அனைத்து மதங்களும் உலாவி வருகிறது. அதெல்லாம் சரிப்பட்டு வராது. புரிகிறதா புத்த பிட்சுக்களே? மேலும் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கூறுங்கள். வெற்றி பெற்ற அரசன் உங்களுக்கு என்ன வேண்டுமென்றாலும் செய்து தருகிறேன். இல்லை, எங்களுக்கு எதுவும் வேண்டாம். வணிகர்களே, அரசே, சந்தோஷத்தில் நாம் அனைவரும் இன்று இரவு முழுக்க உற்சாகத்தில் இருக்கப் போகிறோம். மது கோப்பைகள் அனைத்தும் நிரம்ப நிரம்ப இருக்கிறது. எடுத்து பகிருங்கள், இவ்விரவை கொண்டாடுங்கள். அது மட்டுமல்ல, இலங்கையின் வடக்கு பகுதியை நாம் கைப்பற்றி விட்டோம். இனி யாருக்கும் நீங்கள் கப்பம் கட்ட வேண்டாம். சாவகத்திலிருந்தும் கடாரத்திலிருந்து வரும் கப்பல்கள் அனைத்தும் நாம் கைப்பற்றிய துறைமுகங்களுக்கு கொண்டு வரச் சொல்லுங்கள். இங்கிருந்தே நமது கப்பலை செயல்படுத்துவோம். வரியே இல்லை. கடாரத்தில் இறக்குவதற்கும் சாவகத்தில் இறக்குவதற்கும் வரி இல்லை, ஏற்றுமதி செய்வதற்கும் வரி இல்லை. மீண்டும் இலங்கை வந்து நீங்கள் உங்களுடைய பொருளை இறக்கவும் உங்களுக்கு வரி இல்லை, ஏற்றுமதி செய்யவும் வரி இல்லை.
கிழக்காசிய நாடுகளில் இருந்து ஏதேனும் ஒரு அரசன் ஒரு அரசன் ஒரு அரசன் செய்திருப்பானா இப்படிப்பட்ட ஒரு செயலை? முன்னொரு காலத்தில் அந்த சோழர்கள் செய்தார்கள். அதே போல் எப்போது எமது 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 வணிகர்களுக்கும் எமது நாட்டு மக்களுக்கும் இந்த சந்திரமானும் செய்திருக்கிறான் என்று நாளைய வரலாறு கூறும். ஆனந்தத்தின் உச்சத்திலேயே இருக்கிறேன். என்ன என்ன வணிகர்களே, சிரியுங்கள், மகிழ்ச்சி அடையவில்லையா? அடுத்த கணம் அனைவரும் ஒருவருக்கொருவர் பார்த்துக் கொண்டிருக்க, என்னானது? ஒன்றுமில்லை அரசே, நாம் கொண்டாட்டத்தை துவங்கலாம். இப்படி ஏதோ ஒரு எண்ணத்தை உள்ளுக்குள் வைத்துவிட்டு அதன் பின்னர் என்ன கொண்டாட்டம் என்னவென்று கூறுங்கள். அதெல்லாம் ஒன்றுமில்லை. அதுதான் எழுதிய அனைவரின் நெற்றியிலும் ஒட்டி இருக்கிறதே. அரசே, தாங்கள் தமிழகத்தோடு சிறிது சிறிது நல்ல ஒப்பந்தங்களை போட்டுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நானா? ஆம் அரசே. எதற்காக? அரசே, இலங்கையிலிருந்து சாவகத்திற்கு கப்பலை செலுத்த இயலாது. ஏன்? நடுவே ஏதேனும் பாலம் இருக்கிறதா? இல்லை அரசே, நாங்கள் கடலோடிகள். எங்களுக்கு தெரியும் எப்பகுதியிலிருந்து கப்பலை எந்த காலத்தில் செலுத்தினால் சாவகமும் கடாரமும் நிம்மதியாக போய் சேரலாம் என்று. இங்கிருந்து நாம் கப்பலை செலுத்துவது மிகவும் கடினம். முதலில் இங்கிருந்து தமிழகத்திற்கு நேராக இருக்கும் கடல் பகுதிக்கு கப்பலை செலுத்த வேண்டும். அதன் பின்னர் கப்பலை திருப்பி காற்றின் திசையை கொண்டு செலுத்த வேண்டும். ஆகையால் தான் நாகப்பட்டினமும் பூம்புகார் போன்ற இடங்களில் கப்பல்கள் போய் சேர்கிறது. இவ்வாறு இந்த இடத்திலிருந்து நமது கப்பல்கள் வந்து செல்வது. வாயை மூடுங்கள். உங்களுக்கெல்லாம் வரி இல்லாமல் கப்பலை செலுத்தவும் கொண்டு வந்து இறக்கவும் நான் ஒரு ஏற்பாடு செய்திருக்கிறேன். கப்பலை செலுத்த முடியாது என்று கதை கூறிக்கொண்டிருக்கிறீர்கள். அரசே, வரி என்ன? கப்பலில் இருக்கும் அனைத்து பொருளுக்கும் இணையான பொருளா? இல்லையே. இப்பகுதியிலிருந்து கப்பலை வடக்கு திசையை நோக்கி செலுத்தி மீண்டும் கிழக்கு புறமாக திருப்ப வேண்டும். அப்படி அனைத்து காலகட்டத்திலும் கப்பலை செலுத்த இயலாது. கடல் சீற்றத்தில் கப்பல் மாட்டிக்கொண்டால் பிறகு அவ்வளவுதான். கப்பலை நொறுங்கி மூழ்கிவிடும். பொருட்கள் அனைத்தும் நாசமாகிவிடும். உயிரிழப்பும் ஏற்படும். நீங்கள் ஏதோ வரி தள்ளுபடி செய்கிறீர்கள் என்ற ஒரு காரணத்திற்காக கப்பலையும் வணிக பொருட்களையும் உயிரையும் பணைய வைக்க முடியாது. எனது வெற்றி பிறகு பயனற்றதா? ஐயோ, நாங்கள் அப்படி சொல்லவில்லை. பிறகு நீங்கள் பேசுவதற்கு என்ன பொருள்? அரசே, கோவித்துக் கொள்ளாமல் நாங்கள் சொல்வதை முழுமையாக கேளுங்கள். என்னடா சொல்லப் போகிறீர்கள்? ஒன்றும் தேவையில்லை, அனைவரும் செல்லுங்கள். அரசே, ஒருமுறை ஒருமுறை கேளுங்கள். என்ன? இப்போது தென்னக பகுதி பாண்டியர்களுக்கு கீழே தான் இருக்கிறது. சரி, அவர்களிடம் சென்று நட்பு பாராட்டி விட்டால் நாகப்பட்டினத்திலிருந்து வரி இல்லாமல் நாகப்பட்டினத்திலிருந்து வரி இல்லாமல் உங்களுக்கு கப்பலை செலுத்த வேண்டும், அதுதானே? ஆம். மேலும் இலங்கையின் வடக்கு பகுதியை நீங்கள் கைப்பற்றியதால் பாண்டியர்கள் முத்தெடுப்பதற்கு இந்த இடமும் முக்கிய இடமாக கருதுகிறது. ஆகையால் அவர்கள் கண்டிப்பாக நீங்கள் கூறுவதற்கு ஒப்புக்கொள்வார்கள். ஓ, வெற்றியை பெற்று இந்த பாதி இலங்கையை நான் கைப்பற்றி இருக்கிறேன். இப்போது சென்று நான் அவர்களிடம் மண்டியிட்டு நட்பு பாராட்ட வேண்டுமா? ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை. தாங்கள் தவறாகவே புரிந்து கொள்கிறீர்கள். போதும், தவறாக புரிந்து கொள்கிறேன். தவறாக. பாண்டியர்களிடம் போய் எப்படியடா பேசுவது? ஏய் அரசே, இலங்கையை சந்திரபானு கைப்பற்றி விட்டான் என்ற ஒரு செய்தி பாண்டிய தேசத்தின் துறைமுகத்திற்கு அனுப்புங்கள். பார்க்கலாம் யாரேனும் ஒருவன் பேசுவதற்கு வருவானா இல்லையா என்று. அதன் பின்னர் நீங்கள் கூறுவதை செயல்படுத்தலாமா வேண்டாமா என்று சிந்திக்கிறேன். புரிகிறதா? புரிகிறது அரசே. இப்போதாவது சிரிக்கலாமே. <laughs> போதும், எனது சிரிப்பை போக வைத்துவிட்டு நீங்கள் சிரிக்கிறீர்களா? என்னடா அரசர் அப்படி பேசினால் இப்படி என்கிறார், இப்படி பேசினால் அப்படி என்கிறார். நீங்களும் அப்படித்தானடா செய்தீர்கள். நான் ஒன்றை சொன்னால் நீங்கள் ஒன்று சொல்கிறீர்கள். அனைவரும் உண்டு விட்டு கிளம்பி செல்லுங்கள். அரசே, நாங்களும் விடை பெற்றுக் கொள்கிறோம். இருங்கள் இருங்கள் இருங்கள். உங்களை எல்லாம் யாரடா போகச் சொன்னது? நாங்கள் புத்த பிட்சுக்கள். மரியாதை மரியாதை தருகிறேன். ஆனால் ஒரு விடயம் நீங்கள் எனக்கு செய்து கொடுத்தால் மரியாதை தருகிறேன். என்ன? இப்போது இலங்கை தேசத்தின் அரசனுக்கு நான் தூதனுப்ப வேண்டும். அவனை புத்தரின் பல் தருவதற்காக ஒப்புதலும் தர வேண்டும். அது அவனுடைய முடிவு. இதில் நாங்கள் என்ன செய்ய முடியும்? நீங்கள் நினைத்தால் இலங்கையே கூறு போட்டு விடலாம். நான் எண்ணிய பொருளை எமது கைக்கு கொண்டு வர உங்களால் மட்டுமே முடியும் என்று எமக்கும் தெரியும். செல்லுங்கள், சென்று இலங்கை அரசனிடம் பேச்சுவார்த்தை நடத்துங்கள். இல்லை, இது எங்களுடைய நாட்டின் பொக்கிஷம், நாங்கள் சாவகத்திற்கு புத்தரின் பல்லை எல்லாம் தரமாட்டோம் என்று புரட்சி செய்து கொண்டிருந்தால் பாண்டியர்களிடம் பேச்சுவார்த்தைக்குள் இறங்குவோம். அவர்களை கொண்டு வந்து நாங்களும் அவர்களும் இணைந்து இந்த இலங்கையை நோக்கி போர் நடத்துவோம். என்ன கூறுகிறீர்கள்? பாண்டியர்கள் அறத்தின் வழி வந்தவர்கள். ஆகையால் நீ கூறுவதற்கு அவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். <laughs> அதெல்லாம் எப்படி அவர்களை ஒப்புக்கொள்ள வைக்க வேண்டும் என்று நான் பார்த்துக் கொள்கிறேன். நீங்கள் சொன்ன வேலையை மட்டும் செய்யுங்கள். புரிகிறதா?
சரி, இப்போது செல்லுங்கள் செல்லுங்கள். ஏய், யாரடாங்க? அரசே, இலங்கை அரசனுக்கு ஓலை அனுப்பியாகிவிட்டது. நாகப்பட்டினத்திற்கும் ஒரு ஓலையை அனுப்பிவிடுங்கள். பாண்டிய தேசத்திலிருந்து யாரேனும் பிரதிநிதிகள் பேச வந்தால் நேரடியாக என்னிடமே பேசச் சொல்லுங்கள். ஒருவேளை அவர்கள் தூதுவனை அனுப்பினால்? அப்படி அனுப்பினாலும் என்னிடமே பேசட்டும். இடையில் யாரும் வரக்கூடாது. புரிகிறதா? புரிகிறது. நாம் இலங்கையை கைப்பற்றிய செய்தியை சாவகத்திற்கு அனுப்புங்கள். எமது மகன் இப்போது இளவரசனாக அங்கிருக்கிறான். சாவகத்தில் இவ்வெற்றியை கொண்டாடட்டும். இங்கு கொண்டாடலாம் என்று எண்ணினால் அந்த வணிகர்கள் வந்து ஒப்பாரி வைத்துவிட்டு சென்று விட்டார்கள். இந்த புத்த பிட்சுக்கள் சோக மூட்டையை அவிர்த்து விட்டு சென்று விட்டார்கள். இப்படி ஒரு வெற்றி கொண்டாட்டத்தை எனது வாழ்நாளிலேயே நான் கொண்டாடியதில்லை. சாவகத்தில் எனது மகனும் சாவக தேசத்தின் மக்களும் ஆவது சந்தோஷமாக இருக்கட்டும். செய்தியை விரைவாக அனுப்புங்கள். உத்தரவரசே, அவ்வாறே செய்து விடுகிறோம். அரசே, ஓலை தயார் நிலையில் இருக்கிறது. உங்களுடைய முத்திரை மை. அடுத்த கணம் ஒருவன் மையை ஒன்று கொண்டு வர அரசன் அணிந்திருந்த மோதிரத்தை சற்று திருப்பி அந்த மையில் வைத்து ஓலையில் அந்த விரலை வைத்து நன்கு பதித்தான். எடுத்துக்கொண்டு செல், உத்தரவு என்று கூறிவிட்டு அவனும் செல்ல, சந்திரபானு ஒரு மரத்தின் அடியே அமர்ந்த பிறகு, இலங்கை சொர்க்க பூமியடா இது, எமது கையில் இப்போது <laughs> என்று ராட்சச சிரிப்பை சிரித்தான். காத்திருப்போம் அடுத்த அத்தியாயத்திற்காக. நன்றி, வணக்கம்.